ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய யந்திர பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivashakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு யாராவது வசியத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் வந்து பல பக்கம் போய் மை வாங்குகிறோம், அவங்க தாயத்து தர்றாங்க, குடுவை தர்றாங்க, மந்திரங்கள் சொல்கிறாங்க, நாங்களும் எல்லாமே பூராமே அவங்க சொல்கிற மாதிரிலாம் செஞ்சு பார்க்குறோம் சாமி. ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வரமாட்டேன்னு சொல்லி கேட்கறனால தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோட வெளிப்படையாக நான் சொல்கிறேன். சரிங்களா? அதாவது பிரிந்து சென்ற நபர்களை வந்து மீண்டும் தேடி வர வைக்கிறதுக்கு பலவிதமான பிரயோக முறைகள் வந்து சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா எந்திர பிரயோக முறைன்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? வசி எந்திர பிரயோக முறை. சரிங்களா? இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு செம்பு தகட்டில் வந்து ஒரு 6க்கு 6 அளவில், ஒரு 6 இன்ச்சு 6 இன்ச்சு அளவில் இருக்கிற மாதிரி ஒரு செம்பு தகட்டில் வந்துட்டு முறையாக சாஸ்திர நீதியின்படி எந்திர சாப நிவர்த்தி எல்லாம் செய்துக்கிட்டு முறையாக அதில் அதுக்குண்டான விஷயங்களை செய்துட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். அதற்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மருதோன்றி இலை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த மருதோன்றி இலையையுமே வெள்ளர்க்கண் இலை, தொட்டால்வாடி இலை, இந்த 3 இலைகளையும் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே போட்டு அரச மர விறகால நல்லா கருக்கி எடுத்து அது கூடயே தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெயை சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி நல்லா வந்துட்டு கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த எந்திரம் வரைஞ்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த எந்திரத்துக்கு மேலே வந்து முறையாக எல்லா விஷயங்களும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மெழுகு பதத்தில் செஞ்சு வச்சுருக்க நல்லா தடவி விட்டுறணும். நல்லா தடவி விட்டுட்டு முறையாக ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே இந்த எந்திரத்தை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்கணும். கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இதே அமாவாசை நாள் அன்றைக்கி ஆரம்பிக்கிறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து பூஜைகள்லாம் செய்து ஒரு வெண் பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த எந்திரத்தை மட்டும் நீங்கள் முறையை எடுத்து இதை நல்லா சுருட்டி சம்மந்தப்பட்ட நபர் பிரிந்து போனவங்க உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களோட எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ர பூமியில் ஈசானிய மூலையில் இது குழி தோண்டி அதற்குள்ளே இதை வச்சுட்டு 5 விதமான வாசனை திரவியங்களை 5 விதமான வாசனை மலர் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகள் சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துட்டிங்கனாவே பிரிந்து சென்ற நபர்கள் அவங்களாவே மனம் திருந்தி வெகு விரைவில் தேடி வந்துருவாங்கன்னு சொல்லி சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே.